நமக்குள் மாட்சிமையாய் இருக்கும் தூய ஆவியார். தினசரி அவரோடு பேசுவதற்கு நாம் நேரம் ஒதுக்குவது அவசியமான காரியம். அவர் நமக்குள் இருக்கிறபடியால் உலகத்தில் உள்ள மற்ற யாரை காட்டிலும் நமக்கு நெருங்கி இருக்கிறவர். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், தூய ஆவியானவர் ஒரு ஆள், உயிரோடு இருக்கிற ஒரு ஆள். அவரோடு நீங்கள் தோழமை கொள்ளும்போது நீங்கள் அவருடைய பிரசன்னத்தை, உணர்வுகளை, விருப்புகளை தெரிந்து கொள்வீர்கள். மக்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் போது உங்கள் கூட இருக்கிற உண்மையான தோழர் அவர். நீங்கள் காயப்படும் போது அவர் உங்களை குணப்படுத்துவார். நீங்கள் துன்பப்படும் போது அவர் உங்களை தேற்றுகிறவர். நீங்கள் குழப்பமடையும் போது அவர் அமைதி தருகிறவர். நீங்கள் சில கட்டுகளில் விழும்போது விடுதலையை தருகிறவர். சோர்வு உங்களை ஆட்கொள்ளும் போது மகிழ்ச்சியை தருகிறவர். எந்த வழி செல்வது என தெரியாத போது உங்களை வழி நடத்தி செல்கிறவர். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அவரை சார்ந்து கொள்கிறீர்களோ அவ்வளவாக அவருடைய பிரசன்னம் மற்றும் வல்லமை உங்களிலே காணப்படும். கடினமான வேளைகளிலே முதலில் தூய ஆவியாரை நோக்கி பாருங்கள். அவரோடு பேசுங்கள். அவரை ஆராதித்து அவரின் வழி நடத்துதலை எதிர்பாருங்கள். மக்கள் தனிமையை உணரும்போது மதுபானம், டிவி, புத்தகம் மற்றும் பல்வேறு வகையான காரியங்களிலே தங்கள் உள்ளத்தை திருப்புகிறார்கள். நாம் ஆறுதலுக்காக தூய ஆவியை நோக்கி பார்க்க வேண்டும். தூய ஆவியோடு கொள்ளும் தோழமை உங்களுடைய அழைத்தல் எதுவாக இருந்தாலும் அதிலே வெற்றியை கொண்டு வருகிற ஒரு காரியம் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தூய ஆவியாரின் உதவியை கேட்டு அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவரோடு பேசுங்கள். தூய ஆவியார் நமக்குள் மாட்சிமையாய் இருக்கிறவர். அவர் உங்களிலே செயலாற்ற விட்டு கொடுங்கள். நாம் தூய ஆவியோடு நடக்கவும் வளரவும் கற்றுக்கொண்டதைப் போல தூய ஆவியார் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்களை வெளிப்படுத்துவார். நீங்கள் அவரோடு தொடர்ந்து இருக்க நேரம் செலவிடும்போது ஆச்சரியமான காரியங்கள் நடக்கத் தொடங்கும். உங்கள் முழு வாழ்க்கையும் அதிகாரம் உள்ளதாக மாறும். எங்கெல்லாம் நீங்கள் செல்கிறீர்களோ அங்கெல்லாம் அவரின் மகிமையான பிரசன்னம் விளங்கும். ஆண்டவரின் ஆவி எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு. நம்மில் அநேகருக்கு தூய ஆவியாரை குறித்த அறிவு உண்டு, ஆனால் அவரோடு உறவு இல்லை. உங்கள் வாழ்விலே அவருக்கு வரவேற்பு கொடுங்கள். தினசரி அலுவல்களிலே அவரை அழையுங்கள். அவரை ஆராதிக்க நேரம் செலவிடுங்கள். தந்தை மகன் எப்படி ஆராதிக்கப்படுகிறாரோ அதே போல தூய ஆவியாரையும் ஆராதிக்க வேண்டும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அவர் நமக்குள்ளே இருக்கிற கடவுள். அவரை நீங்கள் ஆராதிக்கும் போது உங்கள் இருவருக்கும் இடையே ஒரு ஆழமான நெருக்கம் வளரும். மேலும் அவருடைய உண்மையான பிரசன்னத்தை உங்கள் வாழ்விலே தெரிந்து கொள்வீர்கள். தொடர்வோமா நண்பர்களே?